தமிழகத்தில் 2008ஆம் ஆண்டு முதல் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் சேவை இந்தியாவில் பிற மாநிலங்களை காட்டிலும் இங்கு சிறப்பாக செயல்படுகிறது. அதற்கு காரணம் நேர்மையாகவும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களே தவிர இந்த சேவையை அரசு தனியார் கூட்டு பங்கேற்பில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகம் அல்ல. ஏனென்றால் அந்த நிர்வாகமும் இந்த அரசாங்கமும் கூட்டு சேர்ந்து கொண்டு மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிப்பதை தான் வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். அதற்கு சாட்சி இன்று தென்காசி மாவட்டத்தில் பல 108 ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்படுகிறது. பல கோளாறுகளோடு ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுகிறது. அதில் வேலை பார்க்கும் தொழிலாளர்களின் உயிருக்கும் பொதுமக்களின் உயிருக்கும் ஆபத்து. அந்த ஆம்புலன்ஸ்களை உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் அப்படி கோரிக்கை வைக்கும் தொழிலாளர்களை சட்டவிரோதமாக பணிநீக்கம் செய்கிறார்கள். அப்படி சட்டவிரோதமாக பணிநீக்கம் செய்வதற்கு காரணமாக இந்த பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் முறையை பயன்படுத்த.